எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான பங்களா வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்பு. அதுவும் கேரளாக்குள்ள இருக்கக்கூடிய தோட்டம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் நம்ம கொழிஞ்சாம்பார் டவுனுக்கு ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹாலோட அமைஞ்சிருக்கு. வெளியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு நல்லா பேஸ் கொடுத்து ஃபுல்லாக கூலிங் ஷீட் போட்டு அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் கூட நடத்தலாம். குறைஞ்சபட்சம் ஒரு மினிமம் ஒரு 50லேருந்து 100 பேர் உட்கார மாதிரி உங்களுக்கு சின்ன ஃபங்க்ஷன் கூட நடத்தலாம். அந்த அளவுக்கு பெரிய வீடு. இந்த வீடு நீங்கள் இன்றைக்கி கட்டுறனா கூட குறைஞ்சபட்சம் நீங்கள் மினிமம் 50 லட்சம் ரூபா கண்டிப்பாக செலவாகும். வீடு நல்லா குவாலிட்டியான வீடு. இந்த வீட்டோட 2 ஏக்கரா தென்னந்தோப்பு சேலுக்கு கொடுக்குறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம கொழிஞ்சாம்பாறை டவுன்லேருந்து 1 கிலோமீட்டர், அதிகபட்சம் 1.5 கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த டிஸ்டன்ஸ் இருக்கும். டவுனுக்கு ரொம்பவே பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. உள்ள ஃபுல்லாகவே 2 ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் இருக்குது. மரம் ஏறக்குறைய ஒரு 30 வயசு இருக்கும். இருந்தாலுமே நல்ல ஈல்டு, நல்லா செழிப்பாக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான தோட்டம். தோட்டமும் பார்த்தீங்கன்னா நல்லா மட்டமான சமமான பூமி. இந்த 2 ஏக்கரில் கொஞ்சம் ஒரு 2 ஏக்கர் 20 சென்ட் 30 சென்ட், கொஞ்சம் ஒரு 10 20 சென்ட் 30 சென்ட் சேர்ந்து வரலாம். நல்ல ஒரு அருமையான உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மாமரங்கள் உள்ள வச்சுருக்காங்க. இது வந்து தேங்காய் காய்ப்புற தேங்காய் கிழமை யூஸ் பண்ணிருக்காங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. மெயினாக மண் செம்மண் பூமி, வாட்டர் சோர்ஸுக்கும் குறையே கிடையாது. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குளமும் இருக்குது. தண்ணிக்கும் பிரச்சனையே கிடையாது. கேரளாக்குள்ளே மெயினாக தண்ணிக்கு குறையே இருக்காது. வருமானத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே நம்ம தென்னை மரம் கல் கொடுத்தா நல்லா வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் மாடு வச்சுருந்தீங்கன்னா பாலுக்கு நல்ல ரேட்டு. கேரளாக்குள்ளே லிட்டரை வந்து நீங்கள் தோட்டத்துக்குள்ளே 45 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இதுவே நம்ம கொண்டு போய் சொசைட்டியில் வந்து 50லேருந்து 55 வரைக்கும் லிட்டர், ஒரு லிட்டர் பால் ரேட் போகுது. ஒரு 10 மாடு இருந்தாலும் நல்ல ஒரு வருமானம் வந்துடும். ப்ராப்பர்ட்டியும் தெளிவான ப்ராப்பர்ட்டி, நல்ல வீட்டோட நீட்டான ப்ராப்பர்ட்டி, நீட்டான ஏரியாவில் தேடுறவங்களுக்கு இந்த தோட்டம் கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 60 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 2 ஏக்கர் எடுத்தீங்கன்னா 1,20,00,000 ரூபாய் கேட்குறாங்க. இல்லை 10 சென்ட் 20 சென்ட் சேர்த்து கூட வரலாம். இதிலிருந்து நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்க. இதிலிருந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ உங்களுக்கு கம்மி பண்ணி பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.